ஜெகத்குருவே சரணம். அந்த லாஸ்ட் பெஞ்ச் நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் உருப்படவே முடியாது. நான் வேணா இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. சாமி உன் வண்டி ஓடாது போல் தெரியுது, என்ன பார்த்து தான் சொன்னார் அந்த மாஸ்டர். இந்த தருணத்தில் அவர் நான் நிச்சயமாக அவர் வந்து வணக்கம் சொல்கிறேன். இதுக்காக கிடையாது, ஒரு பிடித்தமான வாத்தியார் அவர், ரொம்ப அன்பானவர். அது ஏன் சாமின்னு சொல்லுவான்னு கேட்டால், நான் வந்து என்னுடைய 7ஆம் வகுப்பிலிருந்து என்னுடைய 12ஆம் வகுப்பு வரைக்கும் தொடர்ந்து சபரிமலைக்கு போயிருந்தேன். என்னுடைய அப்பா அனுப்பி வச்சிருந்தார், அது பெரும்பாதை அப்படின்ட்டு. அதனால் வந்து ஒரு நிக்நேம் மாதிரி அந்த சரவணன்ற பேர் வந்து மருவி அடிக்கடி மாலை போட்டு இருக்கிறதுனால எல்லாருமே சாமி சாமின்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. அந்த வாத்தியாரும் என்ன சாமி சாமி அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் அவர் சொன்னார், சாமி வண்டி ஓடாது போல் தெரியுதே அப்படிங்கிற மாதிரி. அந்த லாஸ்ட் பெஞ்சுனா உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் பெஞ்சுனாலே ஒரு மாதிரியான ஒரு கண்ணு தான் எல்லா இடத்துலையும். அதாவது சரியாக படிக்காதவங்க, அரட்டடிக்கிறவங்க லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்தது அது. ஏன்னா ஆனால் இப்போ அந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்கார்ந்து இருந்த நண்பர்கள்லாம் வந்து எல்லாமே நல்ல பொசிஷனில் இருக்காங்க, அது வேறு விஷயம். அது ஏன் அவர் அப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு முன்னாள் வந்து ஒரு துண்டறிக்கை, ஒரு சின்ன நோட்டீஸ் மாதிரி கொடுத்துட்டு போனாங்க அந்த கிளாஸில் வந்து. என்னென்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அங்கே போர்னால வாடிக்கொண்டிருக்கிறார்கள், அந்த போர் நிறுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு போராட்டம் பண்ணுறோம். ஒரு அமைப்பினர், ஏதோ ஒரு அமைப்பினர் வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதனால் பர்டிகுலராக ஒரு பிளேஸ் சொல்லி அந்த இடத்துக்கு வர சொல்லியிருந்தாங்க. அது நான் படித்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வந்து டிடிடி திருமலா திருப்பதி தேவஸ்தானம், பெருமாள் அவருடைய டிடிடியோட ஸ்கூல் அது. என்னுடைய 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் மாறாமல் அந்த பள்ளியில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து கல்லூரிக்கு சென்றேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு பள்ளியில் படித்தேன். அந்த ஃபஸ்ட்டு 2-3 வருடங்கள் அந்த குழந்தை பருவத்தில் மட்டும்தான் ஒரு பள்ளியில் படித்தேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ஸ்கூல் தொடர்ந்து மாறிட்டே இருந்தேன். என்னுடைய தந்தையாரும் என்னுடைய விருப்பத்திற்கிணங்க அவரும் சளைக்காமல் என்னை வந்து நான் சொல்கின்ற பள்ளியிலெல்லாம் என்னை சேர்த்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு அந்த 6th வர்றதுக்கு முன்னாடி வரைக்குங்க. அவர் என்னுடைய அப்பா வந்து டென்ஷனே ஆகலை. நான் சொல்லுவேன், அப்பா அந்த ஸ்கூலில் யூனிஃபார்ம் நல்லா இருக்கு, நான் அந்த அங்கே தான் போவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பேன். சரி வா அப்படின்வாரு. எடுத்து போய் எப்படியா சேர்த்து விட்டுருவார். மறுபடியும் வேற ஸ்கூல் போகணுன்னுவேன், இந்த ஸ்கூலில் இந்த மாதிரி ஷூ போட்டிருக்கான்னு சொல்லுவேன். அது சின்ன வயசு இல்லைங்களா, எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த ஒவ்வொரு ஸ்கூலும் பார்க்கும்போது எல்லா ஸ்கூல்லையும் படித்துட்டு நிரந்தரமாக கடைசியாக நான் வந்து அந்த 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படித்த இடம்னு பார்த்தீங்கன்னா அது வேங்கடவன் மேல்நிலைப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் இருக்குது, டிடிடி ஸ்கூல். அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். சரி, ஓகே, இந்த கதைக்கு வரேன். அங்கே என்ன பண்ணால், அந்த ஸ்கூலில் அங்கே இருக்கும்போது தான் வந்து இந்த மாதிரி போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் காலையில் ஒரு 10 மணி அப்படின்னு நேரம் சொல்லியிருந்தாங்க. அந்த 10 மணிக்கு வந்து அந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸில் போயிட்டு நின்றுட்டு இருக்கோம். அந்த துண்டறிக்கை கொடுத்தவர்கள்லாம் யாரும் வரவே இல்லை. அந்த சின்ன சின்ன ஸ்லிப் கொடுத்த ஆட்கள் யாரும் இல்லை, வெவ்வேறு ஆட்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. மொத்தமே ஒரு 10-15 பேர் தான் இருந்திருப்பாங்க. அது காலையில் வந்து ஒரு 10, 10:30 வாக்கு மணி இருக்கும். அப்போ எல்லாம் சின்ன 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 பசங்க இல்லையா. அப்போ வந்து ஒரு போலீஸ்காரர் கேட்டார், எதிரே வந்து காவல் நிலையம் இருந்தது. ஒருத்தர் வந்து கேட்டார், என்ன பண்ணுறீங்க இங்கே நின்றுட்டு அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுறோம், இலங்கை தமிழருக்காக நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, மாணவர்களாக இருந்ததுனால அவங்க என்ன பண்ணாங்க, அது வந்து ஒரு ஆய்வாளர் என்ன பண்ணார், அவர் ஆய்வாளராக போலீஸ் கான்ஸ்டபிளான்னு தெரியல, அவர் என்ன பண்ணார், தம்பி நீங்கள் வந்து நல்ல விஷயம் தான் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள், உள்ளே வந்து இன்ஸ்பெக்டர் இருக்கார், அவரை போய் பார்த்துட்டு அவர்கிட்ட ஒரு தகவல் சொல்லிவிட்டு இங்கே வந்து உங்களுடைய போராட்டத்தை கண்டினியூ பண்ணுங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னாரு. சரி, இந்த கூட்டத்தில் இருந்த இந்த 10-15 பேர் இருந்ததில் வந்து ஒரு 3 பேர் முதல்ல உள்ளே போனாங்க. அவங்க 3 பேர் உள்ளே போனோன்னே 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு, வெளியே வரவே இல்லை. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தை நெருங்க போகிறது, நேரமும் கடந்து கொண்டு இருக்கிறது. எல்லாரும் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கோம். இருந்த அந்த 10-15 பேரில் பார்த்தீங்கன்னா 3 பேர் உள்ளே போனால் மிச்சம் இருந்த 12 பேர், அதுக்கப்புறம் அதுலேருந்து 4 பேர் வெளியே போயிட்டாங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்க எல்லாருமே. சரி, என்னப்பா இன்னும் வரலையே அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த தடவை 3 பேர் சரி நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேர் உள்ளே போனாங்க. அப்படி போனவங்க அவங்களும் வெளியில் வரல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 11:30 12 மணி ஆக போகுது. கடைசியாக இருந்தது நானும் இன்னும் 2 பேர் தான் இருந்தோம். சரி என்னதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல் நிலையத்துக்கு உள்ளே போனோம். போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே போனால் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து அவர் ரொம்ப தீவிரமாக வேறு ஏதோ ஒரு கேஸ் விஷயமா ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு, தீவிரமாக உட்காந்துட்டு. நாங்கள் 3 பேர் தயங்கி தயங்கி உள்ளே போகிறோம். அங்கே யாரோ ஃபைல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க வராங்க, யாரும் நம்மளை கண்டுக்கின மாதிரி தெரியல. நேராக உள்ளே போனோன்னா இப்படி எட்டி பார்த்தா அந்த பக்கம் முன்னால் வந்தவங்களாம் அந்த ஒரு 6 பேரை வந்து ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு இருக்காங்க, ஒரு மூலையில நின்றுட்டு இருக்காங்க உள்ள. நான் சிக்னலில் கேட்குறேன் என்னன்னு கேட்கும்போது இங்கே நிற்க வச்சுட்டாங்க அப்படின்னு அவன் சிக்னல்லே சொல்கிறான், ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அவர் அந்த ஃபோன்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். சார் இந்த மாதிரி 3 பேர் வந்து உள்ளே 6 பேர் வந்தாங்க, உள்ளே உட்கார வச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம். வேறு என்ன பண்ணுறது உங்களை அப்படின்னு கேட்டார். ஏன் சார் நல்லா தானே பண்ணுறோம், இப்போ பேசினா அவர்கிட்ட அந்த நேரத்தில் நல்லது தானே சார் பண்ணுறோம், நாங்கள் என்ன தப்பு பண்ணுறோம், யாரோ மக்கள் போராடுறாங்க, ரொம்ப கஷ்டத்துக்குள்ளே இருக்காங்க, அவங்கெல்லாம் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இங்கே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தானே வர சொன்னாங்க எங்களை, அதுக்காக தானே வந்து அதனால தானே பண்ணிட்டு இருக்கோம், ஸ்கூல் கூட விட்டுட்டு வந்திருக்கோம் சார் அப்படிங்கும்போது அவர் என்ன சொன்னார், உங்களுக்கு இதெல்லாம் தெரியல, உங்களுக்கு சொன்னாலும் புரியாது, ஏன் நடக்குது எதுக்கு நடக்குதுன்னு தெரியாது, இந்த போராட்டங்கள்லாம் இதெல்லாம் என்னன்னு சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறது, உன் பேர் அட்ரஸ்லாம் சொல்லு அப்படின்னாரு. சரி நானும் என்னுடைய பெயர் தந்தை பெயர் எல்லாத்தையும் ஃபுல்லாக எழுதி முடிச்சுட்டு போய் அந்த உள்ளே போயிட்டு உட்காருங்க அப்படின்னாரு. உள்ளே போயிட்டு உட்காரு அப்படின்னு சொன்னார். அந்த அவர்கிட்ட பேசும்போதே நான் பேசிகிட்டே இருக்கேன், பேசிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் சத்தமாக பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும்போது கூட இருந்த இன்னொரு கான்ஸ்டபிள் அவர் கூட இருந்து கிட்ட வந்தவர் வந்து அப்படியே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னை வந்து டச் பண்ணார் வந்து. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப கண்ணியமாக சொன்னார், அதெல்லாம் தொடாத, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்னல் காமிச்சார், டச் பண்ணாத அவங்களெல்லாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் உள்ளே போனேன். உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். அப்புறம் ரொம்ப சிறிய வயது, கொஞ்ச நேரம் இருந்தோம் உள்ள, அந்த உள்ள சும்மா நின்று பேசிகிட்டு இருந்தோம் எல்லாருமே. அதன் பிறகு அந்த நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனிதர் ஒருத்தர் வந்தார். வந்து என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்திருப்போம் உள்ள. அவர் வந்து பேசிகிட்டு இருந்தார். பேசிகிட்டு இருக்கும்போது இந்த கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்க, என்னப்பா அட்ரஸ்லாம் கொடுத்துட்டியா நீ அப்படின்னு கேட்டாங்க. கொடுத்துட்டேன். நான் எப்படி கொடுத்தேன்னா என்னோட வீட்டு அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துருந்தேன். அட பாவி, நாங்களாம் வந்து டூப்ளிகேட் அட்ரஸ் கொடுத்து வந்துருக்கோம், இது மாதிரி ஒரிஜினல் அட்ரஸ் கொடுத்துட்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பெரியவர் வந்து வெளியே அழைத்து வந்து விட்டார். இது ஒரு நினைவுகளுக்காக சொல்கிறேன். இந்த காலத்தில் படிப்பாக இருந்தாலும் சரி, நம்முடைய முன்னேற்றம் அடைதல் எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய துவக்கம் எப்படி இருக்கிறது, முடிவு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத வந்து மிக சரியாக கணிக்கவே முடியாது. அது வந்து ரொம்ப சிரமம். அது வண்டியை வந்து கரெக்டாக நம்ம டிரைவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கோலில் ரீச் பண்ணணும் அப்படின்னா அதற்குண்டான முழுமையான உழைப்பும் அதற்குண்டான முயற்சியும் அதற்குண்டான ஃபோக்கஸ் பாயிண்ட்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட் வச்சு நம்ம தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த இடத்த போயிட்டு ரீச் பண்ண முடியும். அந்த மாதிரி நிறைய பேர் ரீச் பண்ணியிருக்காங்க, பல பேர் ரீச் பண்ணாமல் போயிருக்கிறாங்க. 84 gururajar என்னுடைய இல்லத்திற்கு வந்து விட்டார். எங்கள் அப்பா மூலமாக அவர் வீட்டுக்கு வந்துட்டார். அதெல்லாம் நான் பழைய எபிசோடில் சொல்லியிருக்கேன். இருந்தால் கூட அவரை நான் பூரணமாக திரும்பி பார்த்தது 90களின் துவக்கத்தில் தான் அவரை பார்க்க ஆரம்பித்தேன். அப்போதே அவருக்கு தெரியும் போல் தெரியுது, நீ எங்கு வேண்டுமானாலும் செல், நீ இந்த பட்டம் எங்கு வேண்டுமானாலும் பறக்கட்டும், நீ எங்கே வேணாலும் போ, ஆனால் அந்த பட்டத்தின் கயிறின் நுனி என்னிடம் இருக்கிறது, உன்னை எந்த நேரத்தில் எப்படி இழுத்து எந்த மாதிரி செய்ய வைக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலேயே அவர் வந்து அவருடைய அருளையும் ஆசையிலையும் கொடுத்து விட்டார் என்றுதான் தோன்றுகிறது. அப்போ வீட்டிலே படம் இருக்கும், அப்போ வணங்குதெல்லாம் கிடையாது. அந்த 90களின் ஆரம்பத்தில் தான் அவரை வந்து வணங்க துவங்கினேன். அதுக்கப்புறம் படிப்படியாக படிப்படியாக அவர் மீது ரொம்ப ஈடுபாடு வந்து பிரமாணம் இல்லாமல் எதையுமே ஏற்றுக்க மாட்டேங்க நான். பிரமாணம்னா ஒரு சாட்சி பாவம் வேண்டும். இது இருக்குதுன்னா இருக்குதுன்னு தெரியணும். அது இருக்குது 1008 கேள்விகள் ஒரு விஷயத்தை வச்சு என்னால் தொடுக்க முடியும், கண்டிப்பாக. ஸோ கேட்க முடியும். அந்த அளவுக்கு வீரியமிக்க சிந்தனைகளாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா படித்த புத்தகங்கள், பழகிய மனிதர்கள் அந்த மாதிரி இருந்தார்கள், நியாயமான ஒன்றாக இருந்தது. ஆனால் gururajar என்ன பண்ணாருன்னா, எந்தெந்த பேஷண்ட்டுக்கு எந்தெந்த மருந்தை போட்டால் அந்தந்த பேஷண்ட்டுக்கு அந்த வியாதிகளை அந்த நோய்களை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது ஒரு மருத்துவருக்கு தெரியும். அந்த மாதிரி அவர் அவரின் பக்தனாக அவரின் நாமத்தை சதா சர்வகாலமும் உச்சரிக்கக்கூடிய ஒரு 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 பக்தனாக என்னை மாற்றுவதற்கு அவர் எடுத்துக்கொண்ட, அவர் வைத்த பரீட்சைகள், அவர் செய்த அந்த அற்புதமான மகிமைகள் அப்படிங்கிறது வேறங்க. அதெல்லாம் நிறையா சொல்லிட்டே போகலாம். இல்லைன்னா அவருடைய அருள் ஆசிகள் அதெல்லாம் தொடர்ந்து நம்மால் வந்து இயங்கிக் கொண்டே இருக்க முடியாது. நான் முதல்ல சொன்னேன், ஒவ்வொரு பள்ளியாக சேர்ந்து கொண்டு மாறி மாறி படிச்சுட்டே வந்தேன். கடைசியில் அந்த ஒரு பள்ளியில் தான் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தொடர்ந்து படித்தேன் அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி எண்ணங்கள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒருவன் அந்த சிறிய வயதில் அதுக்கப்புறம் ஒரு பள்ளியில் தொடர்ந்து படித்து, அதுக்கப்புறம் ஏதேதோ முயற்சிகளுக்காக ஏதோ இடத்திற்கு சென்று நாம் முயற்சி செய்வதெல்லாம், நாம் படிப்பதெல்லாம், நாம் கற்றுக்கொள்வதெல்லாம் இதெல்லாம் இந்த விஷயத்திற்காக, இந்த காரணத்திற்காக, இந்த காரியத்திற்காக பயன்பட போகிறது அப்படின்னு நினைத்து நினைத்து செய்து கொண்டிருக்கின்ற எல்லா பணிகளும் எல்லா செயல்பாடுகளும் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய மகாபிரபுவினுடைய பெயரை உச்சரிப்பதற்கும் அவருடைய நாமத்தை இந்த உலகம் முழுக்க எடுத்து சொல்வதற்கும் அதுக்காக தான் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. என்னாலும் அது எவ்வளோ மகிழ்வு. நான் பார்த்த வழியிலே, நான் எண்ணிய வழியிலே, நான் யோசித்த வழியிலே நான் போயிருந்தால் எத்தனையோ எண்ணங்கள். அது பள்ளி படிப்பு முடிந்தது, கல்லூரி போனோம், அதுக்கப்புறம் வந்து கிராஃபிக்ஸ், அனிமேஷன், திரைத்துறை, இப்படி இப்படிலாம் முயற்சி பண்ணிட்டு இருந்தோம். அதெல்லாம் வளைந்து நெளிந்து சரியாக இந்த நதி சேரக்கூடிய இடம் இந்த கடல் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து வந்து சேர்த்தாரே ஒரு இடத்தில்.
அந்த இடம்தான் அவருடைய guru bakthi உலகம், gururajarுடைய அந்த பக்தி உலகம். அந்த உலகத்திற்கு வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தார். அவரை நீங்கள் தொடர்ந்து வணங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து அவருடைய அருளும் அனுகிரகம் ஆசிகளும் உடனிருந்து உங்களை வழிநடத்தி எடுத்து செல்லும். ரொம்ப சின்ன விஷயம், டிராமாட்டிக் சிரிக்கக்கூடிய விஷயங்களாக கூட இருக்கும். நான் காசி பிரயாணம் போயிருந்தேன், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் காசிக்காக போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டிலேருந்து ஒரு பெரிய லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறேங்க. சின்ன விஷயம் தான் இது. லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறேன், ஒரு 2 வீலரில் வச்சுட்டு ரயில்வே ஸ்டேஷன் போகிறேன். ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு 2 வீலரை பார்க் பண்ணுறேன். பார்க் பண்ணிவிட்டு அது ஒரு வெயிட்டு தான் அந்த பை எடுத்து கீழே வச்சுட்டு வண்டியை வந்து ஸ்டாண்ட் போட்டு நிற்க வச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு பாஸ் போட்டுட்டு அந்த பையை நான் எடுக்கிறேன். ஒரு ஸ்டூடெண்ட் வர்றார், பழைய ஸ்டூடெண்ட் அவர். அவர் இப்போ சென்னையிலே ஒரு மிகப்பெரிய பணியில் இருக்கிறார். சார் வணக்கம், வாங்க சார், நான் எடுத்துகிட்டு வரேன் அந்த பையன் அப்படின்றார். மோகன் வேணாம் மோகன், வைங்க நான் எடுத்துகிட்டு வரேன். இல்லை இல்லை சார் நான் கொண்டு வரேன். ஐயோ மோகன் நீங்கள் போங்க, நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு. சார் கொடுங்க சார் நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கொண்டு வந்து, நம்ம dmag மீடியா நம்ம இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க எத்தனையோ மாணவர்கள் படித்திருக்கிறார்கள். எல்லாருமே வந்து மேக்சிமம் 99% எல்லாருமே வந்து gururajar அருளோடு பணிக்கு சென்றிருக்கிறார்கள், நல்ல நிலையில் இருக்கிறார்கள். அதில் ஏதோ ஒரு மாணவர் அன்று என்னை பார்த்து விட்டு, நான் எவ்வளோதான் சொன்னேன் வேணாம் வேணான்னு சொன்னேன், இருந்தாலும் அவர் எடுத்து கொண்டு வந்து என்னை ரயிலில் ஏற்றிவிட்டு நீங்கள் இங்கே வந்து உட்காருங்க. இல்லை நான் வேற ஒரு பெட்டியில் நான் உள்ளே போகிறேன், அதில் போயிட்டு உட்காரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்தில் அவரிடம் பையன் வாங்கி சென்று விட்டேன். இது ஒரு சின்ன விஷயம்தான் இது. பட் அந்த இடத்தில் கூட யோசிக்க வைக்காமல் அந்த நிகழ்வை நடத்துகிறாங்க இல்லையா, அது யார் நடத்துவது? இப்போ 3 days back இந்த ரயில் சம்பவங்களிலே நிறைய சொல்லலாம், நிறையா இருக்கிறது. நான் 1-2 உதாரணங்களை சொல்கிறேன். அவரை தொடர்ந்து நாம் பிரார்த்திக்க பிரார்த்திக்க சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் உங்களுக்கு ஒத்தாசை செய்யக்கூடிய, உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரங்களாக மாற்றப்படுவார்கள். நீங்கள் அவர் மீது ஆத்மார்த்தமான பக்தியை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருந்தால், அன்பை வைத்துக் கொண்டிருந்தால். ட்ரெயின் வந்து நிற்குது, நான் சென்னை போகிறேன், பயங்கர க்ரௌடு. வண்டி வந்து நின்னோடனே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அது. எல்லாரும் அந்த ஜன்னல் வழியாக அந்த துண்டு போடுறாங்க, கர்ச்சிப் போடுறாங்க, அப்படி இப்படி போடுறாங்க. முண்டி அடித்து கொண்டு எல்லாரும் உள்ளே போகிறாங்க. நான் முண்டி அடித்து கொண்டு ஏற மாட்டேன், நம்மளால் ஏற முடியாது அப்படிலாம். சும்மா நின்று வேடிக்கை பார்த்துட்டேன், சரி நின்றுட்டு போகுது அப்படிலாம் ரொம்ப சிரமம் கிடையாது, நின்றுட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன், அந்த ட்ரெயினில் உள்ளே போகிறேன். எல்லாரும் உள்ளே போகிறாங்க. அது வந்து இந்த ஃப்ளைட்டில் உட்காந்து போகிற மாதிரி வரிசையாக இருக்கக்கூடிய சீட்ஸ், அது எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய சீட்ஸ் கிடையாது, வரிசையாக இருந்து கொண்டு இருக்கிறது அந்த வண்டியில், ஸ்பெஷல் வண்டி அது ட்ரெயின். நேராக நான் போயிட்டு என்ன பண்ணுறேன், கடைசியாக தான் நான் போனேன். கடைசியாக நான் போனோடனே எனக்கு பக்கத்தில் இருக்கிற சீட்டில் இருக்கிறவர் எழுந்துக்கிறார். எப்படி ஏன் எழுந்தார் அவர் அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து அந்த தொடர் வண்டியில் வந்து டீ விற்கிறவர். அவர் ஆக்சுவலாக டீ சேல்ஸ் பண்ணுறார், காஃபி விற்கிறார். அவர் கொஞ்சம் ஸ்டேஷன் கிட்ட வருதே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னுட்டு அந்த ட்ரம்மை வந்து அவர் இரண்டு கால்களுக்கு இடையில் வைத்து விட்டு அப்படியே சாய்ந்து உட்கார்ந்துருக்காரு. அதை போகின்றவர்கின்றவர் அதை பார்க்கல, அந்த ட்ரம் வந்து உள்ளே இருந்ததுனால. நான் போனோன்னே என்ன பண்ணார், அவர் எதேச்சாக திரும்பினார். நான் வந்து பார்த்தேன், சார் இங்கே உட்காந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்து இடத்தை கொடுத்துட்டு அவர் சென்று விட்டார். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள். இதுதான் வந்து அடிப்படையாக இருக்கும் பெரிய நிகழ்வுகளுக்கும் உங்களுக்கு அடித்தளமாக இருக்கும். நீங்கள் guru பக்தியை தொடர்ந்து உணரும் பொழுது இதெல்லாம் உணர்வீர்கள்.
இது உண்மையாக நடக்குமானா, இதை நீங்கள் அவர் மீது அன்பு வைத்து, அவர் மீது பக்தி வைத்து தொடர்ந்து அவருக்காக அந்த உங்களுடைய அன்பை, பாசத்தை அவருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பித்து ஒரு சரணாகதி பக்தி செய்யும் பொழுதுதான் இது எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத உங்களால் நிச்சயமாக உணர முடியும். நிச்சயமாக உணர முடியும். நான் சொல்ல வர்றது என்னென்னா, உங்களுக்கு ஏதேனும் ஒரு ஆசை இருக்கிறது, ஏதேனும் ஒரு லட்சியம் இருக்கிறது, இந்த மானிட வாழ்க்கையை வென்றாக வேண்டும், ஏதாவது ஒன்று தனி முத்திரை பதித்து நீங்களும் உங்களை நம்பி இருப்பவர்களுக்கும் ஒரு நன்மைகளை செய்து ஒரு மேம்படுத்தப்பட்ட வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் அப்படின்னா குருராஜருடைய அருளும் அனுகிரகமும் உங்களுக்கு உடனிருந்து வழி நடத்தி தரும். நிச்சயமாக வழி நடத்தி தரும். நான் ஒரே ஒரு உபாயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். குருராஜரிடம் நீங்கள் பிரார்த்திக்க வரும்போது ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சார், எனக்கு rayaru மீது அன்பு இருக்கு, அவருக்கு தொடர்ந்து அவருக்கு பிரார்த்தனை செய்து அவர் மீது ஃபோக்கஸ்டு பக்தியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த ஃபோக்கஸ்டு பக்தி தான் வேணும், அதுதான் அவர் எதிர்பார்க்கிறார் உண்மையிலே. அந்த ஃபோக்கஸ்டு பக்தி, நீனே கதின்னு சொல்கிறாங்க பாருங்க, நீங்களா தான் ஏன் கதி எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த நீனே கதி அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபோக்கஸ்டு பக்தி நம்ம எடுத்துகிட்டு வரணும்னா ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு சொல்லக்கூடிய உபாயங்கள், நாம் பல பல பக்தர்களை சந்தித்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் பக்தர்களை பார்த்துருக்கோம் வரைக்கும். அந்த அனுபவத்தின் வாயிலாக உங்களிடம் நான் சொல்கிறேன். தொடர்ந்து அவரிடம் வந்து ஒரு குவிக்கப்பட்ட பக்தி, ஒரு ஃபோக்கஸ்ட் பக்தியாக செய்தால் நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எளிதில் தீர்வு காண்பதற்கு வழி உள்ளது. 10 பைசா செலவு கிடையாது சொன்னார் பாருங்க. அந்த மாதிரி தான் 10 பைசா செலவு கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் ஞாபகம் வச்சுக்கணும். மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் முடியும் நாளன்று இந்த விரதத்தை நீங்கள் முடிக்க வேண்டும். மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் முடியும் நாளன்று இந்த விரதத்தை முடிக்க வேண்டும். சரி, அந்த மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் முடியும் நாளன்று எத்தனை நாட்கள் இருக்க வேண்டும் அந்த விரதம் அப்படின்னு பார்த்தோம்னா 32 டேஸ் அந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். 32 நாட்கள், அவ்வளோதான். நீங்கள் அந்த 32 நாட்கள் கடைபிடித்து அவரை வணங்கிவிட்டு, நான் சொல்கிறேன் அதை எப்படி பண்ணணும்ட்டு, அதை வணங்கிவிட்டு அதோடு முடித்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாதாரணமாக இருந்தால் கூட சரி, நீங்கள் எந்த கோயிலுக்கு போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, எப்படி கும்பிட்றீங்க.
என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே.